ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சத்தியவான் சாவித்திரி அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது பெண்களுக்கு தங்கள் கணவனுடைய மாங்கல்ய பலம், தன்னுடைய மாங்கல்ய பலத்தை பெருக்குவதற்காக சத்தியவான் சாவித்திரி என்ற ஒரு புராண கதை கிடைத்தது. அது என்ன விவரம் அப்படின்னு சொன்னால், மகாபாரதத்தை கதையில் வரும்போது பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கடும் சோதனைகளெல்லாம் ஏற்படும். ஏன்னா அவங்க வந்து வனவாசத்தில் கூட உயிரோடு இருந்துடப்படாது அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு ஒற்றர்கள் கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த ஒற்றர்கள் கூட்டம் வேலை செஞ்சு இவங்களை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக அந்த வேலை நடக்கும். இவைகளெல்லாம் அந்த பத்தினி தெய்வமான அந்த திரௌபதி பாஞ்சாலி அவ வந்து அறிந்து தங்கள் கணவர் தன்னுடைய கணவர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படக்கூடாதே என்று எண்ணி வருத்தத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மார்க்கண்டேய மகரிஷி வந்து ஆறுதல் சொல்லுவார். அப்படி ஆறுதல் சொல்லக்கூடிய கட்டத்தில் அவளுக்கு இந்த கதையை சொல்லுவார். முன்னால் இந்த சம்பவம் நடந்துச்சுமா அப்படின்னு சொல்லி அந்த சாவித்திரியானவளே ஒரு காரணப்பிறவி. அதாவது யமதர்ம ராஜாட்ட வந்து அவருடைய கொள்கை தர்மத்திலிருந்து அவர் எப்பையும் மீறியது கிடையாது. அதை உடைச்சு காட்டணும். அதுக்கு ஒரு காரணத்தோட வந்து தங்கள் தன்னுடைய அதாவது மதியுகத்தால், அந்த மதியுகத்தால் தன்னுடைய கணவனுக்கே உயிரை மீண்டும் கிடைக்கச் செய்தவள் சாவித்திரி. பொதுவாக ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் ஒருத்தருக்கு அவங்க சோகத்தில் போயிருக்கும் பொழுது மதி வேலை செய்யாது. அப்படி மதி வேலை செய்யாமல் இருக்கிறச்சே மேலும் மேலும் அவங்களுக்கு சோதனை வந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் பட்ட பட்ட காலே படுது, கெட்ட குடியே கெடுது அப்படின்னு ஒரு பழமொழி அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. அந்த சோகத்தில் இருக்கும் பொழுதுதான் உறுதியோடு தைரியமாக இருந்து ஒரு புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் என்பது கொஞ்சம் கம்மி தான். பட்சே தைரியம் நம்பிக்கை என்பது எக்கச்சக்கமாக இருக்கணும். தொண்ணூத்தொம்போது சதவிகிதம் நம்பிக்கையும் உறுதி மனப்பான்மையும் ஒரு சதவிகிதம் புத்திசாலத்தை புத்திசாலியை யூஸ் பண்ண வேண்டும். இப்படி செய்தவ செய்து வெற்றி கண்டவள் தான் சாவித்திரி.
ஏனென்றால் அதை தந்திரமாக கேட்குறான். எனக்கு வந்து பிள்ளைகள் பிறக்கணும், அப்போ பிள்ளைகள் பிறக்கணும் அப்படின்னா வரம் கொடுத்தோம் அப்படின்ட்டாரு யமதர்மர். வரம் கொடுத்துட்டு நீங்கள் வாட்டுக்கு போறியே சாமி, எனக்கு அந்த வரத்துக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிறான். அப்பத்தான் அவருக்கு சூரியன் யோசிக்கிறார். அது என்ன கட்டம் அப்படின்னு சொன்னால், உயிர் நீங்கிய பிறகு பல உலகங்களை கடந்து தான் யமலோகத்துக்கு போக முடியும். அந்த ஒரு ஐந்து உலகங்களை தாண்டி போகணும். ஆறாவது லோகத்தில் தான் அந்த அவருடைய யமதர்ம ராஜாவுடைய உலகம் இருக்குது. இந்த பிரிந்த ஆவியோடு இவள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த யமதர்ம ராஜா கூட்டிகிட்டு போறார். உயிரை தூக்கிட்டு போகும்போது இவள் பின்னாலேயே போறா. இதுக்கும் ஒரு வரத்தை அவர் வாங்கி வச்சிருந்தா அந்த சாவித்திரி. அதாவது கௌரியை மனதார நினைத்து தன்னுடைய கணவனுக்கு எந்த தீங்கும் வரப்படாது அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்தாள். அந்த காட்டில் விரதம் இருக்கும் பொழுது அங்கே கிடைக்கிற அரிசி மாவு, அரிசியை, அதாவது அரிசி மாவுன்னா இப்போ ரோதையில் கொடுத்து அரைக்கிறது போல எல்லாம் கிடையாது, மிஷினில் எல்லாம் இப்போ கிடையாது இல்லையா? அந்த திருவை போல வச்சு அரைச்சி அந்த மாவோடு அந்த காட்டுக்குள்ளே கிடைச்ச அந்த காராமணி பயர், இந்த பயரையும் சேர்த்து அதுதான் அவ நைவேத்தியம் பண்ணுனது. பண்ணி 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 அந்த கௌரிட்ட வந்து ஒரு வரம் வாங்கிக்கிட்டான். அவ கண்ணுக்கு மட்டும் தேவர்கள் காட்சி தெரியும், வர்றது போறது என்ன செய்கிறாங்கிறதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாள் கௌரியிடமிருந்து. அதனாலே அவளுக்கு வந்து இப்போ அந்த சத்தியவானுக்கு தெரியாது, தேவர்கள் வருவது போவதெல்லாம் சத்தியவானுக்கு தெரியாது, சாவித்திரிக்கு மட்டும் தெரியும். தவத்திலே இருந்ததனால் இந்த காயத்ரி தேவி வந்து அவளுக்கு அந்த வரத்தை கொடுத்திருந்தாள். ஆகையினால அவனை தொடர்ந்து பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கான். இந்த உலகத்தை விட்டு போறச்சே மற்ற உலகங்களுக்கு போகும்போது அவ்வளவு தீயா சுடும். இதையும் தாண்டி கல் மண் எல்லாம் கீழே விழுந்து மேலே விழுந்து காயத்தோட போயிட்டே இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரும்போது தான் யம தர்மம் திரும்பி பார்க்குறார், அவனுடைய எல்லைக்குள்ளே போகணும், யாரோ நம்மளை பின்தொடர்ந்து வர்றாங்களே அப்படின்னு சொல்லி பின்னால் பார்க்கறச்சே சாவித்திரி வந்துக்கிட்டு இருக்கான். இந்த வந்துக்கிட்டு இருக்கும்போது என்னம்மா பெண்ணு நீ இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கன்னு வாக்குவாதம் நடக்குது. நடந்து இவ்வளோ தூரம் உன் புருஷனுக்காக வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லி, சரி இவ்வளோ தூரம் வந்துட்ட, நான் என்னுடைய எல்லைக்கு உள்ள என்ட்ரி ஆக போகிறேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, இந்த இவனுடைய உயிரை தவிர வேற என்ன வேணாலும் கேளு தாரேங்கிறார். அவ கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டான். உயிரை தவிர என்ன வேணாலும் வேணுமா, இதுக்காகத்தானே நான் வந்திருக்கிறேன், உயிரை திரும்ப வாங்கிட்டு என் ஆத்துக்காரனை கணவனை வந்து மீட்டு கொண்டு போகிறதுக்காகத்தானே பின்னால் வந்திருக்கேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, எனக்கு சாமி நீங்கள் வரம் கொடுக்கறது வா வாக்கு கொடுத்தது சந்தோஷம், எனக்கு அந்த வரத்தின்படி எனக்கு நூறு புத்திரர்கள் பிறக்கணும், வாரிசு வேணும் அப்படின்னு அந்த வரத்தை கேட்குறான்.
அவன் அவனுடைய செயலில் ஈடுபட்டு வேகமாக முன்னேறி போகணும், அவனுடைய லோகத்துக்குள்ளே போகணுங்கிறதுனால சரி கொடுத்தோம் வந்தோம் த தந்தோம் அப்படின்ட்டான். தந்தோம் தாம்பாட்டுக்கு நடக்க போனான். இவன் மறுபடியும் கூப்பிட்டா, சாமி ஒரு நிமிஷம், நீங்கள் வாட்டுக்கு தந்தோம் நீங்கள் வாட்டுக்கு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு பிள்ளை பிறக்கணும்னு சொன்னால் ஏத்துக்கா என் புருஷன் வேணும் இல்லையா? இந்த புருஷனை வச்சா தானே எனக்கு பிள்ளை கிடைக்கும். நீங்கள் வாட்டுக்கு தந்தோம் நீங்கள் வாட்டுக்கு என் புருஷனை தூக்கிட்டு போனீங்களே என்ன அர்த்தம்னு. அப்போத்தான் அவனுக்கு உரைக்குது, ஆஹா அவசர கதியில் நம்ம வாயை கொடுத்துட்டோமே. அதாவது தர்மத்தின் தலைவன் அவன், அதான் யம தர்ம ராஜான்னு பேர். அவர் கொடுத்த வாக்கை மீறப்படாது. என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான வேண்டார். சாமி நான் தெரியாத்தனமாக வாக்கு கொடுத்தேன், இதுக்கு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி. கொடுத்தது கொடுத்தது தான், நான் தான் உன்னுடைய நிலையில உன்னுடைய மனதில் பதிஞ்சு அவளுக்கு வரத்தை கொடுக்க வச்சேன். அதனால் திரும்ப நீ அவனுக்கு உயிரை உண்டாக்கி அவனை அவ கூட அனுப்பு அப்படின்னு சொல்லி உயிருடன் அந்த சத்தியவானை திரும்ப கொடுத்து அனுப்புகிறார். இந்த இடத்துல தைரியத்தை இழந்து விட்டால் இந்த பக்குவத்தை பெற முடியாது. புத்திசாலித்தனம் வேலை செய்யாவிட்டாலும் இந்த வரத்தை கேட்க முடியாது. ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது ஆபத்து கட்டங்கள் சோதனை கட்டங்களில் நம்ம தைரியத்தை இழக்காமல் ஒரு பெரியவர்களுடைய ஆசி வாங்கி அந்த ஆசியின் பலனாக கிடைக்கக்கூடிய மந்திரங்கள், உபதேசங்கள், புத்திசாலி அதாவது புத்திமதிகள், இவைகளை நாம் கையாண்டு அதன் மூலமாக நமக்கு நம்மளுடைய தேவையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ எல்லாரும் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைங்கிறதுக்காக பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகலைங்கிற பரிகாரத்தை விட எனக்கு என்னுடைய குலம் வாரிசு வேண்டும் அப்படின்னு கூட வரம் கேட்கலாம் இல்லையா? அந்த வரத்துக்காவது இறைவன் மயங்கி வரம் கொடுத்தாருன்னு சொன்னால் அப்போ கல்யாணம் ஆனா தானே குழந்தை பிறக்கும். இந்த மாதிரியாக ஒரு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். திருமணமாகாமல் இருப்பவர்கள் கூட இந்த புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தலாமே. மனசுக்குள்ள எண்ணணும், திருமணமாகி எனக்கு பிள்ளைகள் வேண்டும், புத்திரர்கள் வேண்டும், திருமணம் ஆகி என்றதை மனசுக்குள்ள தியானம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் வரம் வாங்கணுமே தவிர பொத்தாம் பொதுவாக கேட்கப்படாது. அதை சூட்சுமங்கள் எப்பயுமே இருக்கும். பெரியவங்ககிட்ட பேசும்போதும் சூட்சுமத்தோட பேசுவாங்க. நாம் அதை முறையாக கவனித்து அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இதனுடைய இதனுடைய தாத்பரியம், இதனுடைய அர்த்தம். அதுக்காகத்தான் இந்த கதையை உங்களுக்கு சுருக்கமாக சொன்னேன். அப்போ இப்போ உள்ள பெண்கள், பொதுவாக பெண்களுக்குன்னு சொன்னால் சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி சண்டை போடாட்டிலும் சரி கணவன் உயிரோடு இருக்கணும், அதுதான் முக்கியம்.
இது எல்லா எல்லா காலத்துக்கும் இது பொருந்தும். தன் தான் வந்து சுமங்கலியாக போக வேண்டும். அந்த ஆயுள் பாவம் முடியும் பொழுது சுமங்கலி பாக்கியம் வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள்தான் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம். அந்த இந்திய பண்பாடு கலாச்சாரம் என்பது அதுதான். கட்டிய கணவன் எப்படி இருந்தாலும் அவன் உயிரோடு இருக்கணும். என்னுடைய நெற்றியிலே குங்குமம் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் பெண்களுடைய ஆதி காலத்தில் உள்ள இருந்து வரக்கூடிய விருப்பம். அந்த காலத்தில் மனைவியை போட்டு அடித்து துவைச்சு எடுப்பான். அப்போ கூட அவனுடைய வீட்டை விட்டு போகமாட்டேன், இதுதான் எனக்கு சதம்னு இருப்பான். அது அப்படிப்பட்ட பெண்கள்லாம் இருந்த நாடு நம்ம நாடு. இன்னமும் கிராமங்களில் இருக்கத்தான் செய்கிறாங்க. படித்திருந்தாலும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு கொண்டாலும் கூட கணவனை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய காலம்தான் நம்மளுடைய பண்பாட்டு நாகரீகம். ஆக அதன் பொருட்டும் கூட இந்த விரதத்தை மேற்கொள்வதற்கும் தங்களுடைய காரிக்கை காரியம் காரியம் அதாவது கோரிக்கை காரியங்கள் நிறைவேறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆண்டிற்கு ஒரு முறை திருமாங்கல்ய சரடம் மாத்துறதும் இந்த மாதிரி காலங்கள். இதில் முக்கியமாக மற்ற வருஷங்களில் வராத ஒரு சக்தி இந்த வருஷம் கிடைச்சிருக்கு. அதாவது இதனுடைய அவளுக்கு வரம் கிடைச்சது, அவனுக்கு உயிர் உண்டான கட்டம் எப்போ அப்படின்னு சொன்னால் மாசி மாதம் கழிஞ்சு பங்குனி மாதம் பிறக்கின்ற அந்த வேளை, அந்த வேளையில் தான் அவனுக்கு உயிர் கிடைச்சது. அதுதான் சக்தி மிக்க ஒரு சமயம். அதாவது போன உயிரே திரும்பி கொடுத்துருக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ அப்பேற்பட்ட ஒரு சமயம் அந்த டைம். அதை தான் மாசியும் பங்குனியும் சந்திக்கின்ற வேளை இந்த ஆண்டு. அப்படி வர்றச்சே அந்த காலகட்டத்தில் பஞ்சமி திதி தான் இருந்துச்சான். அதே பஞ்சமி திதி இந்த வருஷமும் இந்த மாசி மாதம் கழிஞ்சு அந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய சமயம் எது? அதாவது மாசியிலிருந்து கும்பத்திலிருந்து சூரியன் மீனத்துக்குள்ள பிரவேசிக்கின்ற அந்த நேரம்தான் மாசி கழிஞ்சு பங்குனி மாதம் பிறந்ததாக அர்த்தம். இந்த ஆண்டிலே பதிமூன்று கழிந்து பதிமூன்றாவது எப்பயுமே பெரும்பாலும் மாசி கடைசியிலேயே பங்குனி பிறந்தாலும் பிறந்துரும். இந்த ஆண்டு அப்படி அல்ல. பதினான்காம் தேதி மார்ச் மாதம் வியாழக்கிழமை அந்த பகல் பதின பன்னிரெண்டு நாழிகை ஒரு வினாடி. அதாவது கணக்குப்படி இங்கே ஆங்கில க தமிழ் கணக்குப்படி பார்த்தோம்னு சொன்னோம்னா நாழிகை கணக்கு வந்து பதினஞ்சு நாழிகை மூன்று வினாடி, பன்னிரெண்டு நாழிகை அல்ல, பதினஞ்சு நாழிகை மூன்று வினாடி. இந்த நேரம் என்பது மணிக்கணக்கு பிரகாரம் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிஷம்.
சூரிய உதய கணக்கின்படி பார்க்கும்போது ஒரு முப்பது நிமிஷத்தை ப்ளஸ் பண்ணிக்கிடணும். ஆறு முப்பதுக்கு சூரிய உதயம் ஆகுது. அந்த முப்பது நிமிஷத்தையும் சேர்த்துக்கிட்டோம்னா பன்னிரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷம் அளவில் சூரியன் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிரவேசம் ஆகின்றார். இதுதான் இந்த கதையினுடைய முக்கியமான பங்கு. அந்த நேரம்தான் சக்தி, ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய மாபெரும் சக்தி அந்த சமயத்தில் கிடைக்குது. இது பொது கணக்கு, அதாவது மொத்தத்தில் உள்ள கணக்கு இது. பொதுவாக எல்லாருக்குமே ஒரு நேரம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அது செல்லுபடியாகுமானா ஆகாது. அது ஒரு ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து நழுவி போயிடும். அப்போ அவங்கவங்களுக்கு அப்படின்னு ஒரு நேரத்தை நாம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ராசி அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம். நட்சத்திர ரீதியாகவே அந்த நல்ல நேரம், அதாவது சக்தி அதிகமுடைய ஒரு நேரத்தை நாம் பார்க்கணும். இந்த நேரம், நான் சொல்லக்கூடிய இந்த நேரம், நீங்கள் திருமாங்கல்ய சரடு மாற்றினாலும் சரி, அல்லங்கில் விரத நோன்பு கயிறு கட்டி கொண்டாலும் சரி, அதற்குரிய முக்கியமான கட்டம் அதான் கிளைமேக்ஸ், உச்சபட்ச சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு சமயம். பொதுவான கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அன்றைய தினம் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை மணி ஆறு நாற்பதுலேயே தொடங்கிறது இந்த காரடையான் நோன்பு அல்லங்கில் சாவித்திரி விரதம் தொடங்குது. இது நிறைவு பெறுவது வந்து நண்பகல் மணி பன்னிரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷம் அளவில் நிறைவு பெறுது. அந்த பயிற்சி ஆவதுதான் அந்த முக்கியமான கட்டம், அதுதான் கிளைமேக்ஸ். நைவேத்திய படையல் அப்படின்னு சொல்கிறது என்ன? ஒரு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூவு, அதோடு அரிசி மாவும் காராமணி பயரும் கலந்து செய்த ஒரு பணியாரம். பணியாரமும் வடை போல அப்பமும், அது இனிப்பு சேர்த்து ஒரு பங்கும், இனிப்பு சேர்க்காமல் காரமானதாக அதை கார அடை, அந்த அடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அடத்தோசை வேணும்னு, அதுபோல் கார அடை, அதைத்தான் கார அடை, இனிப்பு கார அடை, இந்த மாதிரியாக செய்து வைத்து கொள்வது. காலையில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே பண்ணி வச்சுக்கிடலாம். அது போக அந்த வெத்த தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு, ஒரு அம்மன் போட்டோம், அது கௌரி விரதம், கௌரி போட்டமாக இருந்தால் ரொம்ப நல்லது. கௌரி என்பவள் வந்து நித்திய சுமங்கலியாக உடையவள், என்றென்றும் சுமங்கலியாக இருப்பவள் தான் கௌரி அப்படின்னு பேர். அது மாரியம்மன், காளியம்மன் யாராக இருந்தாலும், குறிப்பாக காஞ்சி காமாட்சியாக முக்கியமாக எல்லா வீட்லையும் வச்சுக்கிடலாம். காஞ்சி காமாட்சி அம்மனை வைத்துக்கொள்ளலாம். அதுக்கு ஈக்குவலாக உடையது தான் அந்த அம்மன். அந்த காஞ்சி காமாட்சி அம்மன் போட்டோவை வந்து வச்சுக்கங்க.
நோன்பு அந்த திருமாங்கல்ய சரடு, நோன்பு கயிறு இல்லை திருமாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வதற்கு பொதுவான நேரம் என்பது என்னன்னா பகல் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு உள்ள, இந்த பதினொன்று டு பன்னெண்டு இருபத்தெட்டுக்குள்ள. இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் பொதுவான நேரங்கள். பிரத்யேக முக்கியமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நேரம் அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இதில் இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு கொண்டு வரேன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்த பெண்களுக்கு பகல் பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷம் முதல் பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்குள்ள இந்த திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளலாம் அல்லது நோன்பு கயிறு கட்டிக்கொள்ளலாம். நோன்பு கயிறு வந்து கழுத்துலையும் கட்டுவாங்க, கையிலையும் கட்டுவாங்க. திருமாங்கல்ய சரடு என்பது கழுத்தில் மட்டும்தான் கட்டணும். அந்த பழைய திருமாங்கல்யத்தை வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுறது இந்த கட்டத்தில் மாற்றிக்கிடலாம். அதே போல் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் காலையில் ஒம்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்குள்ள மாற்றிக்கிடணும். அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் காலையில் ஒம்பது மணி முதல் பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள மாற்றிக்கங்க. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலையில் எட்டு மணிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளேயே மாற்றி முடிச்சிடணும். இதுதான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அதிக சக்தி, உச்சபட்ச சக்தி கிடைக்கின்ற நேரம். இந்த சமயத்தில் நீங்கள் மாற்றிக்கிட்டேன் போது மாற்றும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகளையும் வைக்க வேண்டும். இது வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு விஷயம். திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்கள் நோன்பு கயிறு கண்டிப்பாக கட்டிக்காங்க. வருகிற காரடையா நோன்பு அன்று எனக்கு நல்ல மணாளன் கிடைக்க பெற்று சுபிட்சமாக நல்ல குடும்பத்தோடு, அதாவது தீர்க்காயுள் உடையவனாக கிடைப்பான். அதுதான் இதில் முக்கியம். நீங்கள் மணமகன் வேணும்னு கேட்டால் கூட தீர்க்காயுள் உடையவனாக அந்த மணமகன் உங்களுக்கு கிடைப்பான். அதுதான் முக்கியமான சமாச்சாரம். நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டிலும் இந்த கணவன் வேணும், அதாவது கல்யாணம் கழியணும் அப்படின்னு நினச்சி கட்டினாலே போதும். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான சக்தி மிக்க ஒரு நாள் தான் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இந்த ஆண்டிலே வருகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, பிள்ளை வரம் இல்லை, கல்யாணம் கழிச்சிருப்பாங்க, பிள்ளை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களும் இதில் கேட்கலாம். இந்த மாதிரி நோன்பு படைச்சு அருகில் மற்ற பெண்களையும் வரவழைச்சு அவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணி விநியோகம் செய்து நீங்களும் ஆவாகனம் பண்ணி கொள்வதற்கு அந்த முழு பூர்த்தியாகுது, விரதம் பூர்த்தி ஆகின்றது. இந்த வெத்தலை பாக்கு வச்சதை தூக்கி யாருக்காவது வெளியே கொடுத்துருந்தாங்க இப்போ நாகரிகத்துக்காக. வெத்தலை பாக்கை வந்து நாம் போட்டுக்கிடணும். போஜனம் முடிஞ்சு அந்த வெத்தலை பாக்கு தாம்பூலம் தரித்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால்தான் அந்த பூஜையின் மகத்துவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க பெற்றது என்று அர்த்தம். அதை வெத்தலை பாக்கு போட்டு மென்று முழுங்கிற வேணும். முழுங்கிட்டா தான் அதுக்கு வந்து முழு சக்தி கிடைச்சதாக அர்த்தம். நிறைய பேர் ஒரு சாஸ்திரத்துக்கு வச்சுட்டு தூக்கி வெளியே கொண்டு போய் போட்டிருந்தாங்க, இல்லைன்னா யாருக்காவது கையில் கொடுத்துருந்தாங்க. யாருக்கு கையில் கொடுத்தீங்களோ அவளுக்கு அந்த புண்ணியம் சேர்ந்துடும். அவங்க கோரிக்கை கேட்டாலும் கேட்காட்டிலும் அவங்களுக்கு அந்த புண்ணியம், அந்த கோரிக்கை அவங்களுக்கு நிறைவேறிவிடும். அதுதான் முக்கியமான பங்கு. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நினச்சிக்கிட்டு இருப்போம், அதில் தான் முக்கியமான சக்தி இருக்கும். இதை கொஞ்சம் ஞாபகமாக புரிஞ்சுக்கங்க. இது போக வாழ்க்கையில் எத்தனை பேர் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் ஒரு கால ஒரு குறிப்பாக அது உயிருக்கு ஒப்பானது தான். உயிரே போகக்கூடிய அளவுக்கு சில பேர் கமெண்ட் அடிப்பாங்க இல்லையா, சாமி உயிர் மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் போயிடுச்சு, நான் இப்போ தான் நல்லபடியாக வாழ்வேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த உயிர் மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னாலே அவன் உயிர் போனது போல தான் அர்த்தம். அப்போ கணவனுக்கு அல்லது தனக்கு நல்ல வாழ்க்கை, அதாவது தரித்திரம் இல்லாத நல்ல வாழ்க்கை வேண்டும் என்றும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த சாவித்திரி விரதம். அதாவது காரடையான் நோன்பு, பஞ்சாங்கத்தில் காரடையான் நோன்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது சூரிய உதயத்தை ஆறு மணியாக கொண்டே கணக்கு போடுவாங்க. நாம தான், ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயத்தை பஞ்சாங்கத்தில் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நாம தான் அந்தந்த ஏரியாவில் சூரிய உதயம் எத்தனை மணிங்கிறது முன்னையோ பின்னையோ அதை சேர்த்து கொள்ள வேண்டும். சில இடங்கள் அஞ்சே முக்காலுக்கு சூரிய உதிக்கும். அப்போ அந்த அவங்க போட்டிருக்கிற டயத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தை பின்னோக்கி கழிச்சுக்கணும். நமக்கு நம்ம பொதுவாக நான் பேசுறது முப்பது நிமிஷம், ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு சூரிய உதயம் ஆகுது. அப்போ நான் ஆறு முப்பதை கணக்கு, அதான் சூரிய உதயம் ஆறு முப்பதுங்கிற கணக்கில் இப்போ நான் உங்களுக்கு இந்த டயத்தையெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆறு முப்பது அதை அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த சக் அதிக சக்தி உடைய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியாக தங்களுடைய வேண்டுதல்களை என்ன கிரகம், என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அட்டமாதிபன் தசை நடந்தாலும் கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள், சக்தி கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன், அதாவது கணவன் ஆயுளோடு இருப்பதற்காக மட்டும்தான் இந்த விரதம்னு நினைக்க வேண்டாம். கணவன் கிடைப்பதற்கும் இந்த விரதம் கொள்ளலாம். குழந்தை வரத்திற்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தங்களுடைய தரித்திரம், குடும்பத்தில் தரித்திரம் விலகி குடும்பம் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆக நீங்க அந்த சமயத்தில் என்ன கோரிக்கை கேட்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும்.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான ஒரு சக்தி. இதெல்லாம் நம்ம வேணும்னு த ஒரு முக்கியமான ஒரு வருஷத்தில் மற்ற நாள்களில் வேணும்னா கூட அந்த சக்தி கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு அதிமிக்க சக்தி அதுலேயும் பஞ்சமி திதியாகவே வந்து விட்டது இந்த ஆண்டு. அந்த சாவித்திரிக்கும் அப்படித்தான் பஞ்சமி திதியில தான் அது கிடைச்சதான் நூல்களில் இருக்குது. ஆகையினாலே இந்த வருஷம் பஞ்சமியோட வருகின்ற காரணத்தினால சக்திமிக்க பஞ்சமி, சாவித்திரியின் சக்திமிக்க பஞ்சமியான இந்த நாள், பங்குனி மாதம் பிறக்கின்ற அந்த நாள், அந்த சமயத்திலே இந்த விரத முறைகளை கடைப்பிடியுங்கள். சில பேர் எனக்கு லீவு கிடையாதே, ஆஃபீஸில் முக்கியமான ஆடிட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கே, நம்மளுக்கு வாழ்க்கை தானே முக்கியம், ஆடிட்டிங் நீங்கள் போனாலும் போகாட்டிலும் நடக்கத்தான் செய்யும். சரி, அப்படியே ஆஃபீஸிலே போயிருந்தால் கூட இந்த நேரத்தை மென்ஷன் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் அதுக்கு மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி அந்த தாலி சரடை மாற்றிக்கிடலாம், அல்லங்கில் நோன்பு கயிறை கட்டிக்கிடலாம். மனசார நினைங்க. அலுவலகத்திலே கூட நீங்கள் மனசார நினச்சி ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா, அந்த பத்து நிமிஷத்தை அந்த காஞ்சி காமாட்சி அம்மனை மனதில் தியானம் பண்ணி நிலை நிறுத்தி தங்கள் கோரிக்கைகளை நினைத்து அந்த சரடை மாற்றிக்கொள்ளுங்க. சரடை கட்டிக்கங்க, அது போதும். ஒரு ஜலம், ஒரு த டம்ளரில் தீர்த்த அந்த தண்ணியை ஒரு சாப்பிட்டுக்கங்க, அதை கட்டி முடிச்சுட்டு தண்ணியை சாப்பிட்டுக்கங்க. அதுவே அந்த காரடையா அடையாக இருக்கட்டும், அவளுக்கு செய்த ஒரு பூஜையாக இருக்கட்டும். இது போதும், சிம்பிளாக பண்ணுங்க. இதை இந்த நேரத்தை விட்டுவிட வேண்டாம். இந்த நேரம்தான் முக்கியம். இதில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? குத்து விளக்கை ஏற்றி இந்த பூஜையை தொடங்கணும். அதே போல் அந்த பொதுவான கணக்கில் ஒன்று சொன்ன இல்லையா, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு இருபத்தெட்டுக்குள் அந்த நேரத்தில் எங்கே இருந்தாலும் விளக்கேற்றி பக பக அதாவது பகவதியை நினைத்து கொள்ளுங்கள். தியானம் பண்ணு, ஒரு ரெண்டு நிமிஷம் மனசார நினைங்க. உங்கள் கோரிக்கையை நினச்சி அந்த தீபம் ஏற்றி கோரிக்கையை நினைங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மற்ற அதான் நட்சத்திரப்படி கணக்கிடணும்னா நான் சமயத்தை குறிப்பிட்டு இருக்கிறேன், இதுலேயும் உங்களுக்கு போஸ்டரில் காட்டியிருக்கிறேன், அதன்படி கடைப்பிடிங்க. அதே போல் அந்த பூஜையை நிறைவு செய்யக்கூடியதற்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தையும் சொல்லிடுறதே, அதை உங்களுக்கு முடியுதான்னு பாருங்கள். ஆக இந்த சக்தி கிடைப்பதற்காக அந்த அதாவது தாலிச்சரடம் மாற்றுவதற்கோ நோன்பு கயிறு கட்டுவதற்கோ உண்டான முக்கியமான நேரம் அதுதான். இந்த நேரத்தை விட்டுவிடாமல் கடைப்பிடியுங்கள். அடுத்தபடியாக நிறைவு செய்வதற்கு, இப்போ உங்கள் வீட்டிலேயே இருந்து பூஜை பண்ணி நிறைவு செய்யணும் அப்படின்னு நினச்சீங்கன்னு சொன்னால், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசத்தில் பிறந்த பெண்கள் மாலை அஞ்சு மணி அஞ்சரை மணிக்குள், அஞ்சு மணிக்கு தொடங்கி அஞ்சரை மணிக்குள்ள மீண்டும் தீபமேற்றி ஆவாகனம் பண்ணி பூஜையை நிறைவு பண்ணிக்கங்க. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பகல் ஒரு மணிக்கு ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடணும். நீங்கள் எப்போ தொடங்குனீங்களோ உங்களுக்கு அந்த டைம் போட்டிருக்கிற இந்த டயத்துலேருந்து ஒரு மணிக்குள்ளே முடிச்சுக்காங்க. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிஷத்திலிருந்து நாலு மணிக்குள்ள உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையை நிறைவு செய்கிறதும் குத்துவிளக்கு ஏற்றி தான் நிறைவு செய்யணும். அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலையில் ஒம்பது டு பதினொன்று கா பதினொன்னே கால் மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு முக்கியமான நிறைவு செய்யக்கூடிய ஒரு நேரம் இல்லை, கிடைக்கவில்லை. ஆகையினால ஒம்பது டு பதினொன்னே காலுக்குள்ளே முடிச்சுக்கங்க. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிஷம் முதல் நாலு மணிக்குள்ளாக நிறைவு செய்து கொள்ளுங்கள். அந்த கட்டுவது வேறு, இந்த பூஜையை நிறைவு செய்யக்கூடிய நேரம் வேறு. இது முக்கியமாக கணக்கில் எடுத்துக்காங்க. பூஜையை நிறைவு செய்கிறது நீங்கள் முன்ன பின்ன பண்ண முடியலை அப்படின்ட்டா கூட பரவாயில்ல, கட்டுகின்ற நேரத்தை துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த நாட்டில் உங்களுக்கு சூரிய உதயம் எத்தனை மணின்னு கணக்கிட்டு அந்த நேரத்தை அதே ஃபாலோ பண்ணிக்காங்க. நான் கொடுத்துருக்கிறது இங்கே உள்ள கணக்குப்படி ஆறு மணி முப்பது நிமிஷம் அடிப்படையாக கொண்டு கொடுத்துருக்கிறேன். உங்கள் நாட்டில் இந்த கணக்கை நீங்கள் அதுக்கு தகுந்தபடி கூடவோ குறைக்கவோ மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். ஆக இந்த நாள் திருமணம் வேண்டி இருக்கின்றவர்கள் அனைவரும் இதனை மேற்கொள்ளலாம். அவங்க வந்து அந்த நோன்பு கயிறு கட்டினா போதும். குத்து விளக்கு ஏற்றுவது முக்கியம். சரி, ஆண்களுக்கு இதில் ஏதாவது எங்களுக்கு கிடைக்காதாயா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இதே நட்சத்திரத்தில் அந்த நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். கோவிலுக்கு அந்தந்த நேரத்துல எல்லாம் கோவிலில் திறந்திருக்குமா இல்லையான்னு தெரியாது. உங்கள் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, வேலையை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அல்லது கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அல்லங்கில் வேறு நண்பர்கள் வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஆகுவது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள. உதாரணமாக அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆண் மகன் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவங்க கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, வயசு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கண்டிப்பாக கல்யாணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, பொண்ணு கிடைக்கல. அந்த ஆண்மகனும் அந்த காளையும் அந்த இளைஞனும் இந்த பகல் பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்குள்ள இந்த காலகட்டத்தில் கோவில் இருந்தாலும் சரி, அது குறிப்பாக அம்மன் கோயிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அது எந்த நாமத்தில் உள்ள அம்மனாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அந்த கோவில் அம்மனின் கோவிலில் இருந்து ஒரு பிரார்த்தனை செய்யுங்க போதும். உங்கள் ஆண் மக்களுக்கு வந்து வேற எதுவும் பண்ண வேண்டாம், அந்த பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
முடிந்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த சமயம் அந்த அர்ச்சனை பண்ணக்கூடிய நேரத்துக்கு உள்பட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கோவிலில் அந்த அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி திருமணம் சீக்கிரம் முடிய வேண்டும் என்று சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்த காரடையா நோன்புக்குள்ள திருமணம் வெற்றிகரமாக நடந்துவிடும். நல்ல மணமகளாக கிடைப்பாள். ஏன்னா இதெல்லாம் ஒரு சக்திமிக்க ஒரு சமயம். ஆகையினாலே இறைவனாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தர்ம தேவதை தென் திசை தர்மராஜனே உங்களுக்கு அருளுகின்ற நேரம். அவன்தான் காலத்தை கா காலன் என்று சொல்லக்கூடியவன், தண்டிக்கக்கூடியவன், முடிவை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவன். அவனே வரம் கொடுக்கின்ற ஒரு நேரம் இந்த நேரம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையை நல்ல முறையிலே ஜெயிச்சு மேலும் மேலும் உயர வாழ்த்துக்கள். காரடையான் நோன்பு வாழ்த்துக்கள் அனைத்து பெண்களுக்கும் கோவில் குருக்கள் டிவி சார்பாக வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.